ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று என்னால் வீடியோ போட முடியல நண்பர்களே, அதனால தான் இன்றைக்கி போடலான்னு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, சாய்பாபாவுக்கு உகந்த நாள். அதனால தான் சாய்பாபா பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். எனக்காக ஒரு லைக்கும் கொடுங்க. ஓகேவா? இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க. ஸோ சாய்பாபா வந்து நீங்கள் முழுசாக நம்பணும் நண்பர்களே, முழுசாக நம்புங்க. ஸோ நான் நம்ம வேணுனதை கண்டிப்பாக சாய்பாபா நிறைவேற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சாய்பாபா செய்வார். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு பெரிய பலமான நம்பி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து எங்கள் டேடிக்கு வந்து ஆன்ஜியோ பண்ண போகிறாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் டேடி குணமாகி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நான் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக சாய்பாபா எனக்காக செய்வார். ஸோ இப்போ ஆன்ஜியோ நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு வேண்டியிருக்கேன். ஸோ நீங்களும் உங்களோட வேண்டுதலை நீங்கள் வந்து சாய்பாபா கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக சாய்பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது நிறைவேறணும் அப்படின்னா ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்ன்ற நாமத்தை வந்து ஒரு நூறு வாட்டி எழுதுறதா வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டினது நிறைவேறின உடனே அந்த நாமத்தை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் டைம்ஸ் எழுதி சாய்பாபா கோயிலில் போய் கொடுத்துருங்க. ஸோ சாய்பாபா உங்களுக்கு நல்லதே செய்வார். இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற அனைத்தையும் சாய்பாபா உடனுக்குடன் செஞ்சு கொடுத்துருவார். ஸோ நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு அத்தியாய புக்கு மாதிரி வச்சு நான் அத்தியாயம் படிக்கிறேன் நண்பர்களே அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வந்து நான் கோயில்கிட்ட வாங் கோயிலில் வாங்கினது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து இந்த புக்கே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் வீடியோவில். ஸோ அந்த புக்கை வந்து நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்களும் வாங்கி படிங்க. தினமும் ஒவ்வொரு அத்தியாயம் படிங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு நல்லதே செய்வார் சாய்பாபா. முழுசாக நம்புங்க. எல்லா ரூபத்துலேயும் வருவார். ஒரு சில நேரத்தில் மனுஷ ரூபத்துலேயும் வருவார். ஸோ எல்லா ரூபத்துலேயுமே சாய்பாபா நம்ம கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ நானும் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன். இன்றைக்கி முக்கியமாக டேடிக்காக தான் வேண்டியிருக்கேன். நல்லபடியாக ஒரு குணமாகி வீட்டுக்கு வரணும்னு வேண்டியிருக்கேன். நீங்களும் எ எங்கள் டேடிக்காக வேண்டிக்கோங்க. அப்புறம் நான் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக சாய்பாபா என்னை நடக்க வைப்பார். ஸோ வந்து நீங்கள் வியாழக்கிழமை வந்து நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நான்வெஜ் அன்றைக்கி மட்டும் சாப்பிடாதீங்க. சாப்பிடாம நீங்கள் சாய்பாபா வந்து தியானம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏதோ வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி ஒரு சிலை மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து எங்கள் மம்மி ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க, ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்த சிலை. ஸோ அழகாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி தியானம் பண்ணலாம். இல்லை மனசுக்குள்ளே கூட நீங்கள் சாய்பாபா நாமத்தை சொல்லலாம். நீங்கள் எப்படி சொன்னாலுமே சாய்பாபா உங்களுக்காக நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க நண்பர்களே. பண்ணாதானே என்னோடய சேனல் கொஞ்சம் பாப்புலர் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி.